வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தன்னிடம் படித்த குழந்தை உயர்ந்த நிலைக்கு செல்லும் போது அதை பெருமையுடன் கூறுபவர்கள் ஆசிரியர்கள்தான் என்று கரூர் அரசு பள்ளியின் நூற்றாண்டு விழாவில் அமைச்சர் செந்தில் பாலாஜி புகழாரம் சூட்டினார். இனி விரிவான செய்திகள். கரூர் மாநகராட்சி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி கடந்த 1880ஆம் ஆண்டு துவக்க பள்ளியாக துவங்கப்பட்டது. 1883ஆம் ஆண்டு நடுநிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. 1090ஆம் ஆண்டு உயர்நிலை பள்ளியாகவும் 1979-80ஆம் கல்வியாண்டில் மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. இப்பள்ளியில் பயின்ற மாணவர்கள் இன்று சமுதாயத்தில் பல்வேறு துறைகளில் உயர்ந்த நிலையில் உள்ளனர். பள்ளி துவக்கப்பட்டு தற்போது 144 ஆண்டுகள் ஆகியுள்ளது. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நூற்றாண்டுகளை கடந்த அரசு பள்ளிகளுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாட உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் முன்னாள் மாணவரான மின்சாரம் மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமையில் நூற்றாண்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல், எம்எல்ஏக்கள் மாணிக்கம், இளங்கோ, சிவகாமசுந்தரி, கரூர் மாநகராட்சி மேயர் கவிதா கணேசன், ஆணையர் சுதா, இப்பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர்கள், மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சிலர் யோசித்து பார்ப்பார்கள், முதலில் குடும்பத்தை பார்ப்போம், பிறகு மற்ற பணிகளை பார்ப்போம் என்று. எனக்கு குடும்பம் எல்லாமே நம்முடைய கரூர் மக்கள் தான், கரூர் மாவட்ட மக்கள் தான், கரூர் தொகுதி மக்கள் தான். என்னுடைய வாழ்நாளில் நான் என்னை 5 முறை வெற்றி பெற செய்த மக்களுக்காக அவருடைய நினைவில் இருக்கக்கூடிய வகையில் நம்முடைய பணிக்காலத்தில் எதையாவது செய்து மாவட்டத்தினுடைய வளர்ச்சியில் அக்கறை கொள்ள வேண்டும் என்ற முனைப்போடு பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். அதற்கு மாண்பு முதலமைச்சர்கள் முழு ஊக்கத்தை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை இந்த மாவட்ட மக்களுடைய குடும்பத்தில் ஒருவனாக இருந்து முழுமையாக நிறைவேற்றி தருவேன் என்ற உறுதியை இந்த நேரத்தில் அர்ப்பணிப்புணர்வோடு தெரிவித்துக் கொண்டு, வரலாற்று சிறப்புமிக்க தலைவர்களை உருவாக்கிய இந்த மாநகராட்சி பள்ளியில் இங்கு பேசுகின்ற பொழுது முன்னாள் தலைமை ஆசிரியர் பேரன்பிற்குரிய திரு ஜான் சார் அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தார்கள். ஒரு நூற்றாண்டு நினைவு கட்டிடம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். ஒரு சிறப்புமிகு ஒரு ஆடிட்டோரியம் இந்த நூற்றாண்டு நினைவாக கட்டப்படும் என்ற உறுதியை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, மாணவன் தன்னிடத்தில் படித்த ஒரு குழந்தை ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்லுகின்ற பொழுது ஒரு அரசு அதிகாரியாகவோ அல்லது ஒரு நீதிபதியாகவோ அல்லது உயர்ந்த நிலைக்கு செல்லுகின்ற பொழுது இவன் என் மாணவன் என்று சொல்லி பெருமைப்படக்கூடிய ஒரு சமுதாயம் என்று சொன்னால் அது ஆசிரியர் சமுதாயம். நம் வாழ்நாள் முழுக்க அவர்களை நன்றி உணர்வோடு எண்ணி பார்க்க வேண்டும்.